அதுவரை என்ன செய்யணும், நீங்க சும்மா உப்பு இல்லாத சாப்பாடு போட்டிருந்தா சொல்றது செஞ்சுட்டு இருங்க, ஏத்து பேசாது, ஒரு இதுவும் செய்யாது. அந்த ஜடம், அந்த பிணம், உயிர் பெற்ற அந்த பிணம், அதுக்கு பேர் சோம்பி என்று பேர். சோம்பி என்றால் அப்படியே சோம்பேறியை பார்த்தது போன்றே இருக்கும். சோம்பேறி எப்படி சோம்பேறித்தனம் அப்படியே மெதுவாக அப்படியே நடப்பாங்க, அது மாதிரி அவர்கள் செயல்படுவார்கள். அதனால் அந்த சோம்பிகளை உயிருடன் எழுப்பும் பழக்கம் இன்றும் இருக்கிறது ஆப்பிரிக்காவில். எனவே இயேசு உயிர் பெற்று வந்தார் என்பது ஒரு பெரிய வித்தை இல்லை, வித்தையை நம்ப சொல்லவில்லை. இயேசு ஏன் உயிர் பெற்று வந்தார் அதை தான் நீங்கள் நம்ப வேண்டும். அவர் கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்ததற்கான அடையாளமாக உயிர் பெற்று வந்தார். கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்ததற்கான அடையாளம் என்ன என்றால், ஒருவர் இறந்த பின்னும் உயிரோடு வரலாம். இப்ப இயேசு தன்னை வெறுமையாக்கி அவருக்கு ஏற்கனவே இருந்த உறவை முறித்து கொண்டு வைத்துக் கொள்வோம், விட்டு விட்டு அவர் அதை பயன்படுத்தி கொள்ளாமல் என்ன செய்கிறார்? மண் உலகில் மனிதனாக பிறந்து ஒரு மனித நிலையில் இருந்து அந்த உறவை எப்படி நாம் பெற வேண்டும் என்பதை காட்டுவதற்காகவும், அந்த மனித நிலையிலிருந்து பெற்று நம்மோடு ஒரு சமநிலை பெற்ற நீதிக்கு உட்பட வேண்டும் என்பதற்காகவும் இயேசு மனிதனாக பிறக்கிறார், மனிதனாக வாழ்கிறார், மனிதனாக இறந்தார். அதே போன்று ஒரு மனிதன் உயிர்த்தெழ முடியும் என்பதை அவர் உயிர்த்தெழுந்து காட்டினார். ஏன் அதை காட்டினார் என்றால், இதுதான் கடவுளின் குடும்பத்தில் சேர்வதற்கான அடையாளம் என்று சொல்வது. ஆனால் நாமெல்லாம் ஒரு எதிர்நோக்கோடு ஏன் இருக்கிறோம் என்றால், இதை நம்புகிறோம். எதை நம்புகிறோம்? இயேசு உயிர்த்தெழுந்தார், அதனால் கடவுளின் குடும்பம் இருக்கிறது என்பதை நம்புகிறோம் என்பதுதான் இங்க சொல்றார். இயேசு இறந்து உயிர்த்தெழுந்தார் என நாம் நம்புகிறோம். அப்படியானால் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தோரை கடவுள் அவருடன் அழைத்து வருவார். அதான் இங்க சொல்றார். அந்த இயேசுவோடு இணைந்த நிலையில் இறக்க வேண்டும் என்றால் அந்த உயிர்த்தெழுந்த இயேசு இன்று நற்கருணையாக இருக்கிறார். அப்ப வடிவில் அனைவரிடமும் இணைந்து கொள்ளும் நிலையில் இருக்கிறார். அப்ப யாரெல்லாம் அந்த நற்கருணை ஆண்டவரோடு இணைந்த நிலையில் இருக்கிறார்களோ அப்படின்னா என்ன? அந்த நம்பிக்கையோடு, நம்பிக்கையற்ற நிலையில் இணைவது அந்த அருங்கொடை இயக்கத்தினர் போன்ற நிலை. நம்பிக்கையோடு இணைவது, எந்த நம்பிக்கையோடு? அந்த உயிர்த்தெழுந்தது நம்ம கடவுளின் குடும்ப உறவை அடையாளம் என்ற நம்பிக்கையோடு யாரெல்லாம் நற்கருணையை புசிக்கிறார்களோ, அதான் மீட்பின் மறைபொருள் என்றதும் என்ன சொல்கிறோம்? இந்த திருப்பலியில் எழுந்தேற்றம் முடிந்ததும் மீட்பின் மறைபொருள் என்பதும் என்ன சொல்கிறோம்? ஆண்டவரே தேவரீர் நீ வருமளவும் மரணத்தை அறிக்கையிட்டு உயிர்ப்பை எடுத்து உரைக்கிறோம் என்றால் என்ன? நீர் மரணம் அடைந்தது உண்மை, அதிலிருந்து நீ உயிர் பெற்றது உண்மை. அதனால் கடவுளின் குடும்ப உறவு இருப்பது உண்மை என்பதை நாங்கள் எடுத்துரைக்கிறோம். இதுதான் நம்பிக்கையின் மறைபொருள். ஆனால் ஒருவருடைய நம்பிக்கை இதில் இருக்க வேண்டும். எதில் இருக்க வேண்டும்? கடவுளின் குடும்பத்தில் இருக்க வேண்டும். சரியா? அதான் இங்க சொல்கிறார். அப்ப இயேசுவோடு இணைந்த நிலை என்றால் என்ன? இதை நம்பி அதுக்கப்புறம் நன்மையை புசித்தீங்கன்னாதான் அந்த நற்கருணை உடன்படிக்கையாக செயல்படும். நம்பிக்கை இல்லாமல் புசிப்பது என்பது இந்துக்கள் போன்றவர்கள் வேளாங்கண்ணியில் திருட்டுத்தனமாக அந்த நன்மை வாங்கி புசிப்பதற்கு ஒப்பாகும். அது மீட்புக்கு ஒன்றும் புண்ணியப்படாது. அதான் இயேசுவோடு இணைந்த நிலை. கடவுள் அவருடன் அழைத்து வருவார். இவர்களை தான் கடவுள் அவர் குடும்பத்தில் சேர்ப்பதற்காக அழைத்து வருவார். ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு கூறுவது இதுவே. ஆண்டவர் வரும் வரை உயிரோடு எஞ்சியிருக்கும் நாம் இறந்தோரை முந்திவிட மாட்டோம். அப்ப அங்க பிரச்சனை கேள்வி வருது. என்ன அங்க கேள்வி வருது? இயேசுடைய வருகை குறித்து கேள்வி வருது. அங்க மணமகனுடைய வருகை என்று பார்த்தோம் அல்லவா? அது போன்று இங்க இயேசுவின் வருகை குறித்த வசனம் தான் இரண்டாவது வசனமாக கொடுக்கப்படுகிறது. அப்ப அவர் வருவார். எப்ப வருவார்? ஆண்டவர் நற்கருணையிலிருந்து வெளியில் வருவார் என்று பார்த்திருக்கிறோம். ஏனென்றால் இப்பொழுது நற்கருணையில் இருக்கிறார். நற்கருணையில் இருக்கக்கூட எங்கிருந்து வரணும்? நற்கருணையிலிருந்து தான் வரணும். அதனால் விண்ணகத்துக்கு எடுத்து செல்லப்பட்டார் என்று சொல்லும் பொழுது அவர் எங்கே போனார்? நற்கருணைக்குள்ளதான் போனார். நாம் அதை புசித்து நம் மனதில் வைக்கும் பொழுது அது விண்ணகமாக மாறிவிடுகிறது. விண்ணகம் என்பது ஏதோ எங்கே எட்டி தூரத்தில் இல்லை, இங்கேதான் இருக்கிறது. இந்த உலகம் விண்ணகமாக மாற்றப்பட இருக்கிறது. அதை இப்பொழுது பார்ப்போம். ஆண்டவர் வரும் வரை உயிரோடு எஞ்சிருக்கும் நாம் இறந்தோரை முந்திவிட மாட்டோம். அதை உயிரோடு இருந்தாதான் மீட்புன்னு நினைக்காதீங்க. இறந்து போயிருந்தாலும் அவர்களுக்கு மீட்பு உண்டு. அப்ப அவங்க பயந்தாங்க. அந்த காலத்துல என்ன பயந்தாங்கன்னா, ஐயோ என் சொந்தக்காரெல்லாம் இறந்து போயிட்டானே, அப்ப கடவுள் வரும்போது இருக்கிறவங்க தானே அவர் வந்து அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி இருக்கிறாரு, அப்ப வந்து அவங்க இறந்துட்டா அவங்களுக்கு எல்லாம் மீட்பு கிடைக்காம போயிருமோன்னு பயந்தாங்க. அதுக்காக அவர் எழுதுறார், இல்ல இல்ல, உயிரோட இருந்தாலும் அவர் நம்ம எல்லா குடும்பத்துல அழைச்சிக்குவாரு, இறந்து போனாலும் அழைச்சிக்குவாருப்பா, பயப்படாதீங்க அப்படிங்கிறதுக்காக சொல்றார். ஆண்டவர் வரும் வரை உயிரோடு எஞ்சி இருக்கும் நாம் இறந்தோரை முந்திவிட மாட்டோம். கட்டளை பிறக்க, தலைமை வானதூதர்களின் குரல் ஒலிக்க, கடவுளுடைய எக்காளம் முழங்க ஆண்டவர் வானினின்று இறங்கி வருவார். வானினின்று ஆக்சுவலா கிடையாது, விண்ணகத்தில் இருந்து இறங்கி வருவார். அப்ப விண்ணகத்திற்கும் வானுக்கும் என்னன்னா, வான்னா ஆகாயம், நாம் பார்க்கிறது ஆகாயம், கண்ணுக்கு தெரியும். விண்ணகம் என்றால் கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகம். அந்த கண்ணுக்கு தெரியாத உலகம் இங்கே நம்மோடு இருக்கிறது. அந்த உலகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் பாலமாக தான் நற்கருணை ஆண்டவர் இருக்கிறார் என்று 2-3 நாட்களுக்கு முன்பாக பார்த்தோம். ஆனால் கட்டளை பிறக்க, கட்டளை பிறக்க என்றால் என்ன? கடவுள் சொல்லிவிடுவார், தந்தையாகிய கடவுள், எனக்கு போதும்பா பிள்ளைங்க, இன்னுமே பிள்ளைங்க எனக்கு வேணாப்பா, அதனால் இனி நாம் பிள்ளைகளை தேர்ந்தெடுக்கும் அந்த முடிவை, அதாவது தேர்ந்தெடுக்கும் அந்த செயலை இத்துடன் நிறுத்திக் கொள்வோம் என்று சொல்லி கடவுள் கட்டளை விடுவார். நீ வெளிவந்து விடலாம். எதுலேருந்து? நற்கருணையிலிருந்து வெளியே வந்து விடலாம் என்று கட்டளை பிறக்க, தலைமை வானதூதரின் குரல் ஒலிக்க, அப்படின்னா திருப்பலி இல்லை, எப்படி நாம் அந்த சங்கீதங்கள் அந்த பாடல்கள் பாடி திருப்பலி தொடங்குகிறோம் அல்லவா, அதுபோன்று அங்க விண்ணக கோயர் மாஸ்டர் யார் என்றால் தலைமை வானதூதர், அவருடைய குரல் ஒலிக்க, கடவுளுடைய எக்காலம் முழங்க, அதெல்லாம் மியூசிக், அந்த திருப்பலி, அந்த வெளிவரும் நாளில் நடக்கக்கூடிய திருப்பலி விண்ணகத்தில் இருக்கக்கூடியவர்களே வந்து நடத்துவார்களாம் மண்ணுலகில். ஆண்டவர் விண்ணிலிருந்து அப்படின்னு படிக்கணும், வானிலிருந்து நிற்கு ஆண்டவர் விண்ணிலிருந்து இறங்கி வருவார். விண்ணம்னா விண்ணகம்னா இன்று நற்கருணை ஆண்டவரிடம் இருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்டு, கிறிஸ்து நாங்க எப்படி படிக்கணும்? நற்கருணை ஆண்டவர் கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர் முதலில் உயிர் தழுவார். புரியுதா? அந்த ஏன் நற்கருணை ஆண்டவர் கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர் என்னன்னா, அவர்கள் தான் அந்த உடன்படிக்கையை செய்து கொண்டவர்கள். அவர்கள் தான் கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்று கடவுளிடம் கேட்டுக்கொண்டவர்கள். அது மாதிரி கோரிக்கை வைத்தவர்கள். அந்த கோரிக்கையை வைத்தவர்கள் முதலில் உயிர் தழுவர். சரியா? பின்னர் உயிரோடு எஞ்சி இருக்கும் நாம் அவர்களோடு மேகங்களில் எடுத்துக்கொண்டு போகப்படுவோம். மேகங்கள்னா அது விண்ணகம் தான். இந்த மண்ணகத்திலிருந்து விண்ணகத்துக்கு அப்படியே உருமாறி விடுவோம். அதுதான் இன்னொரு இடத்துல சொல்வார், இந்த உடல் மாற்றுரு பெறும், இப்படிதான் இருப்போம். இந்த ஊன் உடல் ஆவியின் உடலாக மாற்றுரு பெறும், இப்படியே மாற்றுரு பெறும். அதான் டோமிக் சிறுவன் டோமிக் விளையாடி கொண்டு இருக்கும்போது சொன்னார், உலக முடிவு வந்தா என்ன செய்வீங்க அப்படின்னு நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன் அப்படிம்பார். ஏன் பயப்பட மாட்டேன்? அது அந்த நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுளின் குடும்பத்தை கேட்காதவர்களை தான் அந்த நெருப்பு அழிக்கும், மண்ணகம் அழிந்துவிடும். நான் அப்படியே விண்ணகத்துக்கு வருவேன், இப்படியே விளாண்டு கொண்டே தான் இருப்பேன், நான் இன்னும் செய்ய மாட்டேன், விளாண்டு தான் இருப்பேன்னா அப்படியே நான் விண்ணகத்துக்கு சென்று விடுகிறோம். இந்த நிலையிலேயே அது மாற்றப்பட்டு விண்ணகமாக மாற்றப்படுகிறது. அது இங்கே அப்படி எழுதுகிறார். எப்படின்னா, பின்னர் உயிரோடு எஞ்சியிருக்கும் நாம் அவர்களோடு மேகங்களில் எடுத்துக்கொண்டு போகப்பட்டு, மேகங்களில்னா அந்த விண்ணகத்தில், அதாவது விண்ணக அந்த ஆவிக்குரிய உடலாய் எடுத்துக்கொள்ள கொண்டு போகப்பட்டு வான்வெளியில் ஆண்டவரை எதிர்கொள்ள செல்வோம். வான்வெளினா விண்ணகத்தில் ஆண்டவரை எதிர்கொள்ள செல்வோம். இவ்வாறு, அதாவது தீர்ப்புக்கு, அங்க தீர்ப்பு நாளுக்காக மாற்றி விடப்படும். இவ்வாறு எப்போதும் நாம் ஆண்டவரோடு இருப்போம். அதான் கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்து விட்டால் அதுக்கப்புறம் நம்ம அவரை பிரிய மாட்டோம். ஒரே குடும்பத்துல ஒரு வீட்டில் வசிப்பது போல் அவரோடு இருந்து கொண்டே இருப்போம் எப்பொழுதும். எனவே இவ்வார்த்தைகளை சொல்லி ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்ளுங்கள். எதுக்கு? துயர் வரும்போது இந்த கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்து விட்டால் இந்த துயரமெல்லாம் பெரிதல்ல, அதனால் நீங்கள் அருங்கொடை இயக்கத்தில் சேர்ந்து விடாதீர்கள் என்று அவர்களை ஒருவர் ஒருவர் தேற்றிக் கொண்டு அருங்கொடை இயக்கம் பக்கம் போகாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்பதுதான் அப்படி சொல்கிறார். தேற்றிக் கொள்ளுங்கள், துயரத்தை கண்டு அஞ்சி அங்கே ஓடாதீர்கள், வளமையை நோக்கி ஓடாதீர்கள், வளமை நற்செய்தியை நம்பாதீர்கள். சிலுவை நற்செய்தி தான் துயரத்தின் நற்செய்தி. அந்த துயரத்தில் தான் நமக்கு மீட்பு இருக்கிறது என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், அவர்களை மீட்பை இழந்து விடாமல் செய்யுங்கள் என்று சொல்கிறார். இதுதான் முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். ஞானத்தை தேடுவோர் அதை கண்டடைவர். இதெல்லாம் தான் ஞானம். இதெல்லாம் நான் பார்த்ததெல்லாம் ஞானம். அதனால் இதை தேடி பார்த்தால்தான் கிடைக்கும். சும்மா யாருக்கு இது வந்து நீங்க கேட்கணும், அதுல கேட்டு முழுமையா காது கொடுத்து கேட்கணும். நேற்று ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, என்னன்னா கேட்க கஷ்டமா இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு வால்யூம் என்று சொல்கிறார்கள். அது திருத்தப்படும் தான். இனி வரும்போது அதில் உள்ள குறை என்ன என்று கண்டறிந்து இன்னும் கூட வால்யூம் கொடுக்கப்படும். ஆனால் நான் கேட்பது எதில் கேட்கிறோம்? பெரிய டிவியிலயோ அதுல கம்ப்யூட்டர்ல கேட்கல, சாதாரண செல்லுல கேட்கிறோம். அப்ப செல்லுல கேட்கும் போது கொஞ்சம் கவனத்தை கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கேட்க வேண்டும். பல டிஸ்ட்ராக்ஷன் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுக்கு மத்தியில் நாம் அதாவது கவனத்தை திசை திருப்பக்கூடிய சூழ்நிலைகள் பல இருந்தாலும் அதை மீறி நாம் கவனமாக கேட்போம் என்றால் நாம் தான் ஞானத்தை தேடுவோம். அப்படி நீங்க கவனமாக தேடினால் நீங்கள் அதை கண்டடைவீர்கள். அந்த ஞானத்தின் மூலமாக உங்களுக்கு இந்த மீட்பு, இந்த கடவுளோடு இணைந்த நிலையில், இயேசுவோடு இணைந்த நிலையில் இறப்பது என்றால் என்ன என்ற அந்த ஞானம் கிடைத்துவிட்டால் நீங்கள் நற்கருணையோடு இணைந்த நிலையில் இறக்கும் பொழுது கடவுள் உங்களை அழைத்து வருவார் அவர் குடும்பத்தில். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென்.